மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய முயற்சிகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். எதிர்பாராத பயணம், அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, டூர் இருக்குது, ட்ராவல் இருக்குது, இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்காமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு போகும். கையில் பணம் தனம் என்பது இருக்கும். யாருடைய பணமாவது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். பெருசாக எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்க. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு எப்போயெல்லாம் பிரச்சனைகள், போராட்டங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கோ அப்போயெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. இந்த வாரமும் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். அல்லது சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்துக்குவீங்க. அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் பயணத்தால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஜாப் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. யார்கிட்டையாவது பணம் கடன் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த பணம் கடன் கிடைக்கும். வேலையில் உங்களுக்கு ப்ரொமோஷனோ, வேறு லெவலில் இன்க்ரிமெண்ட்டோ, வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டோ நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா இது அத்தனையும் கிடைக்கும். வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நீங்கள் அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது பாலிடிக்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்ற மிகுந்ததாக இருக்கும். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். கலைத்துறையில் நீங்கள் இருந்தால் உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி பெரிய லெவலில் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. இந்த வாரம் உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் சுமாராக இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. அல்லது அவருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருக்கும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களா, ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில், ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு பெரிய லெவலில் ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரி மூவ் பண்ணுறவங்க மூவ் பண்ணுங்கள். யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வாரம் முழுவதும் நீங்கள் பகவான் ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மேலே பகவான் கிருஷ்ணரை வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.